எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச் சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, அறம் சொல்லும் நெஞ்சத்தான் அன்மை புறம் சொல்லும் புன்மையார் காணப்படும். ஆகா, ரொம்ப அற்புதங்க. யாராலங்க இப்படி சொல்ல முடியும்? சொல்றாரு பாருங்க, ஒருவர் அறத்தை பத்தியே பேசிக் கொண்டிருக்கிறார், ஆனால் அவர் மனதால் அறத்தை விரும்புவர் அல்லர். எப்படிங்க தெரியுது அப்படின்னா, அவருடைய புறம் பேசக்கூடிய அந்த குணத்தால தெரியுதுங்க அப்படின்னு ஆக அற்புதமா திருவள்ளுவர் எடுத்து சொல்றாருங்க. யார்கிட்ட புறம் பேசக்கூடிய பண்பு இருக்கிறதோ அவர் என்னதான் அறத்தை பத்தி பேசினாலும் அவர் அறத்தை மனதால விரும்பக்கூடியவர் அல்லர் அப்படின்னு எடுத்து வைக்கிறாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் புறம் பேசக்கூடிய பண்பை கொண்டு இராதீர்கள், அந்த பண்போட இருக்காதீங்க, அந்த பண்பு நம்மளை பாதாள கிணத்துல கொண்டு போய் தள்ளிடும் அப்படின்னு நம்ம சொல்லி பழகணும். புறம் பேசுவதை தவிர்த்து விடுங்கள் என்று சொல்லி பழகணும். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.